One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from India, the one and only Mister Delhi Rajagopalan அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நமஸ்காரம், நன்னா இருக்கேன், சௌக்கியமா இருக்கேன்.
சார் நடுவில் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் கேப் ஆயிடுச்சு சார்.
நீ
எனக்கும் ஒரு ஸ்மால் ஆக்சிடென்ட் ஆகி I was uh, in therapy for a long period of time.
நீ you know, you know, you know.
So முடிச்சிட்டு உங்களை தான் ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ பண்றேன்.
So kind of you. நம்ம வந்து ஒரு மாபெரும் ஒரு சோதனை காலம்.
ம்
தங்களுடைய உடல்நிலை குன்றியது, என்னுடைய உடல்நிலை சரியில்லை. இரண்டும் சேர்ந்து கொண்டு நாம் இருவரும் இன்று விவாதிக்க இருப்பது தமிழகத்தினுடைய உடல்நிலையை பற்றி. காரணம், எதிர்காலத்தில் எப்படி இருக்கும் என்று தெரியவில்லை. தாங்களும் சென்னை வந்து தங்களுடைய பெற்றோர்களுடைய ஆசி பெற்று குணமடைந்து திரும்பி இருக்கிறீர்கள். எனக்கும் கூடிய விரைவில் குணமடைய ஆண்டவனை பிரார்த்தித்து நாம் இருவரும் இந்த விவாதத்தை தொடக்குவோம். என்னுடைய ரைட் லெக்ல அந்த நீல ஒரு பெரிய ஸ்வெல்லிங் மாதிரி வந்து ஐ சஃபர்ட் அ லாட்.
ம் இப்ப கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு நீங்க சொன்னீங்க. இப்ப பரவாயில்லையா sir?
கொஞ்சம் now no much better by God's grace, கொஞ்சம் தப்பிச்சுட்டேன். இருந்தாலும் என்னுடைய இளம் வயது துடிப்பு என்பது எழுபத்தி நான்கு வயதிலும் கணேசனுடன் பேசி ரியல் ஒன் நேயர்களிடம் பேசுவதுதான் என்னுடைய கடமை என்று நான் நினைத்து நீண்ட காலம் இடைவெளி இருந்தாலும் இன்று நாம் அதை பூர்த்தி செய்து விடுவோம்.
நிச்சயமா சார்.
என்னிடம் ஐந்து ஐந்து விஷயங்கள் இருக்கின்றன. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தாதான் உங்களுக்கு அது புரியும். காரணம், கணேசனுடைய ஒரு பத்து கேள்வி வச்சிருக்காரு அவர். எனக்கு பயமா இருக்குது, கணேசன் பேசினாலே எனக்கு பயமா இருக்குது.
நிச்சயமா சார்.
அவர்கிட்ட இருக்கலாம் நம்ம. ஏன்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம viewers are our God, I would like to say. அதை தவிர நம்ம இந்த காமெண்ட் செக்ஷன்ல நீங்க என்ன நினைக்கிறீங்கிறது எழுதுங்கன்ட்டு நம்ம வியூவர்கிட்ட கேட்கணுங்க. அப்பதான் ஒரு டிபேட் வருங்க.
நிச்சயமா.
நம்ம திட்டக்கூடாதுங்க. என்ன நீங்க திட்டுங்க பரவாயில்லை, பட் வந்து கொள்கை ரீதியாக மதுவா தமிழ்நாட்டை தவிர பாப்பான் டேய் அப்படி இப்படின்னு சில ஐடி சம்பந்தப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ், ஈவன் பிஜேபியில் இருக்கவங்கலாம் கூட நம்மளை திட்டுறாங்க.
ம்
ஸோ let என்ன பண்றது? அதுக்காக சில சில பேர் வந்து சொல்றாங்க. எனினும் இன்று இருக்கக்கூடிய விவாதம் தீப்பொறியாக இருக்க இருக்கிறது. நம்முடைய விவாதம் கண்டிப்பாக பரபரப்புடன் இருக்கும்.
நிச்சயமா.
அந்த ஐந்து பேர் யார்? முதல்ல அப்பான்னாங்க.
அஞ்சு பேர் யார்? நீங்க தான் சார் சொல்லணும். அவங்க தான். அதனால இந்த இடி ரைட்னால ஏதாவது பிரயோஜனம் இருக்கா சார்? இடி ரைட் மேல ஒண்ணு ஒன்னா நடந்துகிட்டே தான் இருக்கு.
கண்டிப்பா
But there is no final result at all coming out of the E D raids இல்லையா?
இருக்கு கணேஷ். கணேஷ் நீங்க சொல்றதுல இருந்தே ஒரு ஒரு விடை இருக்கிறது. ஒரு ரிசல்ட்டே இல்லைங்கிறீங்க.
சொல்லுங்க சார்.
உங்க உங்களுக்கு தெரிஞ்ச நாப்த நண்பர்கள் அமெரிக்காவிலும் சரி தமிழகத்திலும் சரி பலர் என்னை மோதுவதற்காக கேள்வி கேட்கிறார்கள். அதற்கு நான் ரெண்டு பதில் வைக்கிறேன்.
ம்
எதுக்குங்க ரித்தீஷ் வந்து ஃபாரின் போனா பயந்துன்னு ஓடணும்?
ம்
பயந்தாங்கொள்ளி கோழை.
ம்
எதுக்குங்க ஓடணும்? அப்படி ஓடினா உங்களுக்கு ரிசல்ட் வருமாங்க? நீங்க ஒத்துழைக்க வேண்டும்.
ம்
ஊழல் பண்ணும் பொழுது தெரிகிறது, பணம் நன்னா சாப்பிடும் போது தெரிகிறது.
ஓகே
ஊழல் என்றால் ஊழல், அது போதை ஊழல், சாராய ஊழல், சினிமா ஊழல். திராவிட முன்னேற்ற கழகம் இன்று தவித்துக் கொண்டிருக்கிறது. கொதிக்கும் எண்ணெயில் அப்பளத்தை போட்ட மாதிரி அந்த மாதிரியான ஒரு தகடு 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 நடக்குது.
ம்
அதற்கு முழு காரணம் ஐந்து பெயர்கள்.
ம்
இதெல்லாம் திராவிட மாடலா? சனாதன தர்மத்தை கேலியாக பேசிய உதயநிதி இன்று ஏன் தவிர்க்கிறார்? சனாதன தர்மத்தை எல்லாம் கொசு, கொரோனா, வியாதி என்றெல்லாம் சொன்னாரே. செந்தில், ஆகாஷ், பாஸ்கரன், கார்த்திக், விசாகம், விசாகன் மற்றும் ரிதீஷ், இந்த அஞ்சு ஆறு பேர் யாருங்க இவங்கெல்லாம்? இதுதான் திராவிட மாடலா? இதுதான் ஸ்டாலின் கொடி கொடுக்கிறதா? ஸ்டாலின் என்பவர் ஊழலை வளர்த்தார். அவருடைய மகன் ஊழலை கண்டுகொள்ளாம இருந்தார். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை காப்ப வேண்டும் என்றால் முதியவர்கள் இருக்கக்கூடியவர்கள் துரைமுருகன், நேரு, பொன்முடி மற்றும் சில சீனியர்கள் இருக்காங்க. அவங்கள தியாகம் பண்ணிருக்காங்க கணேஷ். அதெல்லாம் விட்டுட்டு இந்த அஞ்சு பேரு செந்தில், ஆகாஷ், பாஸ்கரன், கார்த்திக், நிதிஷ், இவங்க வச்சுதான் திராவிட மாடலா? அவங்க தானே சனாதன தர்மத்தை கொசுன்னு சொல்ல சொன்னாங்களா? இது உதயநிதிக்கு இந்த டிரான்ஸ்பர்மேஷன் வந்ததுலேருந்து வந்து. ஆனாலும் மிக
சார், இதுல உதயநிதி அரெஸ்ட் ஆவாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்? எனி எனி ம்
இருங்க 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 மிக மிக உயர் தலைவராக இருந்த மாண்புமிகு பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன் ஐந்து வருடத்திற்கு முன்னதாக எச்சரித்தார். பிள்ளை மாப்பிள்ளை இருவரும் சேர்ந்து முப்பதாயிரம் கோடி சாப்பிட்டு விட்டார்கள் என்று அவர் நிதி அமைச்சராக இருக்கும்போது அவருக்கு கிடைத்த தகவல்களை வைத்துக் கொண்டு சொன்னார்.
ம்
அது இன்று நிரூபணமாகிறது ஐந்து நான்கு வருடங்கள் கழித்து.
ஓகே.
அதனாலதான் சொல்றேன். இப்ப பாருங்க, மாப்பிள்ளை பாட்டில உட்காந்துட்டார் ஃபாரின்ல போயிட்டு. இப்ப ரித்தீஷ் வந்து துபாய், லண்டன் போயிட்டாரு. அப்போதாக வரைக்கும் இந்த ஆகாஷ் எங்கிறவன், பாஸ்கரன் எங்க எங்க போயிருக்காங்க சார்? எங்க ஓடி ஓடிறாங்க? இது ஓடி ஒளிஞ்சு கண்டுபிடிச்ச அப்புறம் senthil balaji கூட தன்னுடைய அரசுக்கு பண்றது தம் தம்பியை ஓட விட்டார் எங்கேயோ.
ம்
ஆக மொத்தம் அவர்கள் ஒத்துழைக்கவில்லை என்றால் எப்படி நீதி கிடைக்கும், நியாயம் கிடைக்கும்? ஒன்று, தாங்கள் கேள்வி கேட்டீர்கள், உதயநிதி பக்கம் இந்த கேஸ் நெருங்கிவிட்டது.
ம்
இனி வரக்கூடிய காலத்தில் டெல்லியில் பாஜக தலைவர்கள், குறிப்பாக அமித்ஷா, யார் இதை ஒருங்கிணைக்கிறாரோ, பத்து ஆபீசர்ஸ், நான் இன்னைக்கு ஒரு ரகசியத்தை சொல்றேங்க, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் டெல்லியில் இருக்கக்கூடிய பத்து ஆபீசர்ஸ் கன்சாலிடேட் பண்ணி ஒரு செவன் புல்லட் பாயிண்ட்ஸ் அமித்ஷாக்கு நேற்று இரவு கொடுத்திருக்கிறார்கள்.
ம்
பத்தொன்பது மே திங்கட்கிழமை இரவு.
ம் ஓகே.
அந்த அந்த புல்லட் பாயிண்ட்ஸ்ல முதல்ல வருது ரிதீஷ் உயிருக்கு ஆபத்து,
ஓ ஓகே. ரித்தீஷ் உயிருக்கு
ரிதீஷை பாதுகா பாதுகாக்க வேண்டும் என்றால், ஏன்னா இவங்க வந்து என்ன, they will go to any extent இந்த ஒரு கும்புங்க.
ம் ஓகே.
ஸோ ஆக மொத்தம் அமித்ஷாவிற்கு இப்பொழுது கண்டிப்பாக அமித்ஷா கையில் தான் இருக்கிறது அனைத்தும்.
ஓகே.
கூடிய விரைவில் அது வந்து இந்த விசாரணை என்பது விசாகன் போன்ற ஆபீசர்ஸ்ட போயிட்டு நேற்று ஐசிஐசிஐ பேங்க்குக்கு போயிருக்காங்க கணேஷ்.
ஆமா சார், ஐடிஐ, ஆமா, ஐசிஐசிஐ பேங்க்.
அந்த ஐசிஐசிஐ பேங்க்ல நாற்பத்தி எட்டாயிரம் டெபாசிட்ஸ் வந்திருக்குங்க மொத்தம்.
அதுக்கப்புறம்
அதெல்லாம் உட்காந்து டீசைஃபர் பண்ணணும், டீகோட் பண்ணணும்னாலும் it will take ten years.
ம் ஓகே.
இதை வித்தவுட் கோஆபரேஷன் ஆஃப் ரிதீஷ் இதெல்லாம் அந்த அக்கௌண்ட்ஸை இந்த பாருங்க, டாஸ்மார்க் அக்கௌண்ட்டை deputy general manager of TASMAC பண்றதை விட ரிதீஷ்னுடைய ஆளுங்க ஏன் சார் அங்க போறாங்க? அப்புறம் அந்த ஐசிஐசிஐ பேங்க்ல இருந்து டாஸ்மாக்கு வந்த அந்த பணத்துல, ஊழல் பணத்துல ரிதீஷும் அதே அக்கௌண்ட் வச்சிருக்காரு, அதே ஐசிஐசிஐ பேங்க் அதே கிளையில். அதுல இருந்து இருநூத்தி நாற்பது கோடி ரூபாய் ஒரு இசிஆர்ல வீடு வாங்குறதுக்காக போட்டிருக்காங்க. Two hundred and forty crores ஒரு வீடு வாங்கியிருக்காங்க சார் இசிஆர்ல.
Oh my God.
பதினெட்டு மூன்று மாடி கட்டடம், பதினெட்டு என்ன அது என்ன சொல்றாங்க, பதினெட்டு ரூம் இருக்க மாதிரி மூன்று மாடி கட்டிடம், அது சிக்ஸ்டி தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்ல இருக்குது அந்த வீடுங்க. அதுல தினம் ட்ரக், இந்த சினிமாக்காரங்கள்லாம் செந்தில், ஆகாஷ், பாஸ்கரன், கார்த்திக், ரித்தீஷ் போன்றவர்களெல்லாம் புதுசு புதுசா வரக்கூடிய சினிமா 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 ரெக்ரூட்ஸ் வராங்க பாருங்க.
ம்
அந்த ஆக்டர்ஸ் பேரெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தை வளர்த்த Karunanidhi, Sathivani Muthu, Annadurai, V R Nedunchezhiyan, K K Mathiyazhagan, A Govindasamy போன்ற தலைவர்களிடம் நான், என் வி நட்ராஜன் அவர்களிடம் நான் பழகி இருக்கிறேன் இளம் நிருபராக.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது, எழுபது, எழுபத்தி ஒன்று சென்னையில். நாஞ்சில் கி மனோகரன் லோக்சபால லீடர் ஆஃப் dmk இருந்தார், கே ராஜாராம். இந்த மாதிரிலாம் இருந்துட்டு இன்னைக்கு கடைசியில திமுக வந்து செந்தில், ஆகாஷ், பாஸ்கரன், கார்த்திக் அடகு வச்சிருக்காங்களே சார், ரத்தம் கொதிக்குதுங்க. திமுக என்பது கட்டமைப்பு உள்ள கட்சிங்க, அது பெரிய கட்சி, தமிழகத்தை காங்கிரஸை தும்சம் பண்ண கட்சி அது. ராஜாஜியால் வளர்த்து வைக்கப்பட்ட கட்சி, சுதந்திர பார்ட்டியுடன் இணைப்பு இருந்து. தங்களிடம் சொல்லியிருக்கிறேன், என் மரியாதைக்குரிய தகப்பனார் ஜா ராமபத்ரன், என்னுடைய தகப்பனார் திமுக காங்கிரஸை ஒழிக்க வேண்டும் என்று காகிதம் இல்லை கம்யூனிஸ்ட், அப்புறமா திமுக அண்ணாதுரை எல்லாம் உட்கார்ந்து பேசிக்காங்க. My father was interlocutor for that talks.
ம்
அப்படி இருந்த கட்சி இன்று உதயநிதியை துணை முதலமைச்சராக்கி மு க ஸ்டாலின் செய்த மாபெரும் தவறு, அரசியல் தவறு. அவ அப்பா கருணாநிதி வந்து மு க ஸ்டாலினை பண்ணும்போது பாதுகாத்துட்டு வந்தார். இவர் பாதுகாக்க முடியல தம் பையனை வளர்க்கச்ச. சாராயத்துக்கும் போதைப் பொருளுக்கும் ஒரு சினிமா நடிகைகளுக்கும் சரணடைந்த மு க ஸ்டாலின் மகன் உதயநிதி கட்சியை கெடுத்து விட்டார். இதுதான் கொந்தளிக்கிறார்கள் பல எம்பிக்கள் என்னிடம் சொல்லுகிறார்கள், மூத்த எம்பிக்கள்.
டி ஆர் பாலு நம்ம என்ன வேணா சொல்லலாங்க, எண்பது வயசு ஆச்சுங்க.
ம்
துரைமுருகன் என்ன வேணா சொல்லலாங்க, நீங்க கே என் நேரு என்ன வேணா சொல்லலாம், பொன்முடி என்ன வேணா சொல்லலாம் நீங்க. ஆனா அவங்களாம் கட்சியை வளர்த்தாங்க நிச்சயமாவே, அவங்கள பணம் பா சாப்பிட்டாங்க. இந்த மாதிரி பையனை வந்துட்டு வளர்த்து விட்டுட்டு போதை பொருளை போய் சரண் அடைஞ்சிட்டீங்களே நீங்க. Can you believe? இதுக்காக அவங்க கட்சியை வளர்த்தாங்க. இதனால்தான் நீங்க கேட்ட கேள்விக்கு அமித்ஷாவிடம் இருக்கக்கூடிய ஏழு புல்லட் பாயிண்ட்ஸ்ல ஒரு புல்லட் பாயிண்ட் நிதிஷுடைய உயிரை காப்பாற்ற வேண்டும், அவர் சரணடைந்தால் பலத்த பாதுகாப்பு தர வேண்டும் ஒன்று. இரண்டாவது, உதயநிதியினுடைய கைதை பற்றி கேட்டீர்கள், அது ஜூலை ஆகஸ்ட் மாசத்து போகும். ஏன்னா நிறைய எவிடன்சஸை கலெக்ட் பண்ணணும்.
ஓகே ம்
ஐசிஐசிஐ பேங்கினுடைய எவிடன்ஸே பெருசு. இப்ப அடுத்ததாக டாஸ்மார்க்கில் இருக்கக்கூடிய ஆறு ஆபீசர் மேல் கூடி வைத்திருக்கிறார்கள். விசாகன், அடுத்ததாக ஒரு ஒரு கோபிநாத் கோபிநாத் என்ற அலுவலர், அதெல்லாம் இருக்குங்க இன்னும் நிறைய, அதெல்லாம் நம்ம சொல்றதுக்கு இஷ்டம் இல்லைங்க.
ம்
ஸோ ஆக மட்டும் டெல்லியில் பரபரப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வரக்கூடிய நாட்களில் திராவிட முன்னேற்ற கழகத்தை நெசுக்கி நொறுக்கி விடக்கூடிய அளவிற்கு எவிடன்ஸ் இருக்கு.
ஓகே ம் பழி வாங்குற யுக்தி அப்படின்ற
இதுக்காங்க இதுவாங்க திராவிட மாடல். இருங்க சார், இதுவா சார் திராவிட மாடல்?
ம்
சமூக நீதி இதுவாங்க. நாக்கப்பட்டீங்க சாகலாம் கணேஷ். எத எத்தனை பேர் தாளை அறுத்திருக்காங்க இந்த கொடுமையான சாராய ஊழல் மூலமாகவும் போதைப் பொருள்கள் மூலமாகவும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய இளம் பெண்மணிகள் விவத விடோவானத்துக்கு காரணம் இந்த திராவிட முன்னேற்ற கழக அந்த அரசாங்கத்தினுடைய சாபம் இருக்கு பாருங்க. திமுகவை குடி தோண்டி புதைக்குங்க.
ம்
Udhayanidhi will be another ராகுல் காந்தி to end D M K.
So உதயநிதினால வந்து திமுக நிச்சயமா ஒரு பேக் ஸ்டெப் தான் எடுக்கும் அப்படின்ற மாதிரி தான் நீங்க பாக்குறீங்க. பட் ஆனா அவர் அரெஸ்ட் ஆவாரா மாட்டாரா? அவ
Sir, அரசாராரோ இல்லைங்களா சார்?
ம்
இந்த டாஸ்மார்க் ஊழியர் சங்கத்தினுடைய தலைவர் சிபிஎம் லீடர், அவங்கெல்லாம் ஏன் சார் வாயை மூடின்னு இருக்காங்க? மதிமுக ஏன் சார் வாயை மூடின்னு இருக்குது? இந்த செந்தில், ஆகாஷ், பாஸ்கரன், கார்த்திக், விசாகன் போன்றவற்றை விசாரணை செய்யும் பொழுது காங்கிரஸ் செல்வ பிறந்த ஏன்னா அவருக்கு ஒரு டெண்டர் கிடைச்சிருச்சு, அதுதானே மீதி பேர்லாம் சுப்ரீம் கோர்ட்ல இருக்குது அந்த கேஸ். ஆக மொத்தம் திமுகவுடைய மாடல் பார்த்துங்க, யூபிஏ அரசாங்கம் டாக்டர் மன்மோகன் சிங் செய்த மாதிரி ஒரு லேம் டக் கவர்மெண்ட் ஆயிடுச்சுங்க திமுக. அது வந்து ஒரு நொண்டி வாத்தாகி விட்டது அரசாங்கம். பாலிசி பராலிசிஸ் வந்து விட்டது திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்திற்கு என்பதுதான். அதைத்தான் பழனிவேல் தியாகராஜன் குறிப்பிட்டு சொன்னார் மூன்று வருடத்திற்கு முன்னதாக. இந்த விஷயத்தின் நடுவுல கனிமொழிக்கு ஜாலி, அவங்க உதயநிதி மாட்டின்ட்டாங்கன்ட்டு அந்த அம்மா ஃபாரின் போயிட்டாங்க மோடியினுடைய ஆதரவுடன்.
ம்
நீங்க கேள்வி கேளுங்க, நான் சொல்லிட்டே இருக்கேன்.
Okay sir. இதே மாதிரி இன்னொரு சைட்லயும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் வந்து எங்க இருக்காருன்னே தெரியல. ஆனா அண்ணாமலை தான் பேசிட்டு இருக்கிறாரு. நீங்க எப்படி சார் அதை எப்படி சார் பாக்குறீங்க? ஏன்னா வந்து Nainar Nagendran should be really இந்த ஃபோர் ஃப்ரண்ட் இல்லையா?
உண்மைதான், உண்மைதாங்க
அவர் ஃபோர் ஃப்ரண்ட்ல இல்லாம எங்க இருக்கிறாருன்னே தெரியவே மாட்டேங்குதே.
சார்.
இந்த மாதிரி இஷ்யூஸ்ல அவர் தானே சார் பேசணும், அண்ணாமலை பேசிட்டு இருக்கிறாரு.
சார் ஒன்னே ஒண்ணுங்க, ஒன்னே ஒண்ணுங்க, ஒன்னே ஒண்ணுங்க.
ம்
இப்போ வந்து தமிழக அரசியல் சூழ்நிலை மாறிவிட்டது.
ம்
அண்ணாமலையினுடைய ஆதிக்கம் என்பது இன்னும் தமிழக அரசியலில் இருக்கிறது, என்றும் இருக்கும்.
சரி.
அதை பாஜக ஒதுக்கி தள்ளாது. பாஜக அண்ணாமலையினுடைய சேவைகளை கண்டிப்பாக தேவைகளாக மாற்றும். அதற்கு அமித்ஷா சென்னையில் நிருபரிடம் கூடிய போது அண்ணாமலை இன்னும் தலைவர் தானே என்று சொன்னார்.
ம்
பொறுமை வேண்டும், பொறுத்தார் பூமி ஆழ்வார்.
ஓகே.
பாருங்க, இன்னும் நேஷனல் பிரசிடென்ட்டே வரலைங்க பிஜேபிக்கு. நட்டாவை கண்டினியூ பண்ண வச்சிருக்காங்க. காரணம், புல்வாமா வந்துடுச்சு, நடுவுல பால்க இது நம்ம பல்க பல்காம் வந்துடுச்சு, ஆபரேஷன் சிந்தூர்லாம் வந்துடுச்சு.
ஆபரேஷன் சிந்தூர்.
அவங்களால கான்சென்ட்ரேட் பண்ண முடியல.
ம்
பாஜகவும் கண்டிப்பாக தவிக்கிறது. காரணம், பாகிஸ்தானுடைய கொலைகள், இருபத்தி ஆறு இந்துக்களை கொலை செய்ததன் மூலமாக. அந்த பின்னணியில பாத்தீங்கன்னா அண்ணாமலைக்கு கொஞ்சம் பொறுமை வேணுங்க
ம்
கண்டிப்பாக. அவருக்கு ஏன்னா இப்ப பாருங்க, அவரே சொல்லிட்டு போறாரு, எனக்கு ராஜ்யசபா கிடைக்கும் கிடைக்க. அவங்க மத்திய பாஜக ஸ்மிருதி இரானி தோத்து போய் மூணு வருஷம் ரெண்டு வருஷம் ஆயிடுச்சுங்க.
ம்
அவங்களுக்கு ஏதாவது ரீஹாபிலிட் பண்ணாங்களா சார்? ஒவ்வொருத்தருக்கும் எப்படி பண்ணணும்னு அவங்க ரெண்டு பேருக்கு தெரியும் சார். தினேஷ் திரிவேதின்னுட்டு ஒரு திரிணாமுல் காங்கிரஸ்ல ஒரு எம்பி இருந்தாருங்க, குஜராத்திங்க. வெஸ்ட் பெங்கால்ல இருந்து மம்தா பானர்ஜிக்கு அவ்வளவு நாலு தடவை லோக்சபா எம்பியா இருந்தாரு. ஒரு தடவை ராஜ்யசபா வந்துட்ட உடனேயும் அவர் வந்து பிஜேபியில சேர்ந்தாருங்க நாலு வருஷத்துக்கு முன்னாடி.
ம்
இன்னும் அவருக்கு ரீஹாபிலேட் பண்ணவே இல்லை,
ஓகே.
வச்சிருக்காங்க. அதை தவிர சிலர் காங்கிரஸில் இருந்து தமிழக பாஜகவில் சேர்ந்த டாக்டர் காயத்ரி என்று சொல்லக்கூடிய அந்த அம்மா கூட இப்பதான் என்டிபிசியில டைரக்டரா போட்டிருக்காங்க நாலு வருஷம் கழிச்சு. ஆக மொத்தம் பொறுமை காத்தால் பூமி ஆழ்வார்கள் சார். அண்ணாமலை ஆதரவாளர்களுக்கும் அண்ணாமலை பற்றி பேசுபவர்களுக்கும் ஒரே ஒரு என் மண் என் மக்கள் யாத்திரை சிறப்பாக செய்தவர் அண்ணாமலை. தமிழகத்தில் மூலை முடுக்குகளில் தமிழகத்தில் பாஜகவை கொண்டு சேர்த்தவர் அண்ணாமலை. கண்டிப்பாக நயினார் நாகேந்திரனும் அது மாதிரி செய்வார். நயினார் நாகேந்திரன் அண்ணாமலையை விட அரசியலில் நன்றாக புரிந்தவர். அண்ணாமலைக்கு இருக்கக்கூடிய இளம் துடிப்பு, ஐபிஎஸ் பின்னணி எல்லாம் வைத்து பார்த்தால் ஒன்றே ஒன்று நான் சொல்லுகிறேன், கண்டிப்பாக அண்ணாமலைக்கு பதவி காத்து கொண்டிருக்கிறது. அவர் வாயை மூடிந்தானே நல்லா இருக்கும். அவங்களுடைய
வாயை மூட மாட்டேங்கிறாரே சார். அவர் வந்து he is taking the role of Nainar Nagendran. And Nainar Nagendran அவர் வந்து வேற ரொம்ப சைலண்டா போய் ஒண்ணுமே இல்லாத அளவுக்கு போயிட்டாரே.
அப்ப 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 you become another Subramania Swamy.
<laughs> Okay.
Simple as that. இப்ப பாருங்க, எவ்வளவு பெரிய ஆளுங்கள்லாம் இப்ப ரவிசங்கர் பிரசாத் எவ்வளவு பெரிய டால் லீடர் பீகார்ல, அவர் எடுத்துட்டார் மந்திரி சபையில இருந்து.
ம்.
இன்னும் அனுராக் தாக்கூர் அவங்கெல்லாம் உள்ள வரணும்னு பாக்குறாங்க. நரேந்திர மோடியினுடைய அரசியல் என்ன என்று கேட்டால் மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டும். எப்படி அம்மையார் ஜெயலலிதா செய்தாங்களோ அதே மாதிரி. இது திமுக இல்லைங்க.
ம்.
அங்க செந்தில், ஆகாஷ், பாஸ்கரன், கார்த்திக், விஜாகரன் போன்ற தூக்கி விடுவதற்கு, அதற்கு மேலாக செந்தில் சாரி நம்ம நயினார் நாகேந்திரன் அதிமுக இடையே உறவை நன்றாக சிமெண்ட் செய்வதற்காகத்தான், சரிப்படுத்தத்தான் வைத்திருக்கிறார்கள்.
ரைட்.
அடுத்த மாதம் ஜூன் மாதம் முதல் வாரத்தில் அமித்ஷா சென்னை வர இருக்கிறார். அப்பொழுது நிலைமைகள் மாறும், திருப்பம் அடையும்.
ஓகே.
ஆந்திராலேருந்து ஒரு பிஜேபி எம்பி கொடுத்திருக்காங்க ராஜ்யசபாக்கு.
ம்.
அவர் ஆர் எஸ் எஸ் காரர். அண்ணாமலையை விட பத்து மடங்கு தீவிரமாக ஆர் எஸ் எஸ் இருந்தவர். அவர் நாற்பது வருடங்களாக இருந்தார்.
ம்.
அவங்களுக்கு பதவி கொடுக்கணுமா இல்ல ஒரு த்ரீ இயர்ஸ் முன்னாடி வந்து பதவி கொடுக்கணுமா?
அவங்களா கொடுக்கணும்.
இதுல இதெல்லாம் ஒரு நியாயம் இருக்குங்க. அவங்களுக்கு கட்சி தலைமைக்கு நன்றாக தெரியும். இல்ல அப்படின்னா ஒரு பெரிய ஒரு ஐபிஎஸ்.
ம்.
இன்னொன்னு சொல்றேங்க, உங்க தமிழ் நேயர்களுக்கு கணேசன் மூலமாக ஒரே ஒரு புரிதல். எனக்கு ஒரு dmk எம்பி சொன்னது, பிஜேபியினுடைய எம்பி சொன்னது, டெல்லியில சென்ட்ரல் ஹால் ஆஃப் பார்லிமெண்ட்ல சொன்னதுங்க. நான் திருப்பி சொல்றேங்க, ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி சொன்னதுங்க.
ம். ம்.
இந்த குடியரசுத் தலைவர் பதினாலு கேள்வி கேட்டு அனுப்பிச்சிருக்காங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு.
ஆமா. ம்.
How government of India saved R N Ravi after three months of stay. எவ்வளவு கஷ்டப்படுத்தினாங்க. டீலிமிட்டேஷன் நாங்க, இந்திய எதிர்ப்புன்னாங்க, ரூபாய் நோட்ல வந்து ரூபாயின்னு மார்க்கெட்டு தமிழ்ல ரூபாயின்னு போட்டாங்க, இந்திய எதிர்ப்புன்னாங்க, எல்லாம் பண்ணாங்க. காரணம் என்ன என்று கேட்டால் செந்தில் ஆகாஷ் விகாசி சாராய ஊழலை பொது நிதி பாதுகாப்பதற்கு. அதை தவிர எப்படி மத்திய அரசாங்கம் ஆர் என் ரவியை காப்பாற்றியதோ அதே மாதிரி அண்ணாமலை காப்பாற்றுவார்கள். பொறுமை தேவை.
ரொம்ப ரொம்ப நன்றி நம்மளோட கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்ணதுக்கு. முதல் இன்டர்வியூ ரொம்ப சரவெடியா இருந்துச்சு. இன்னொரு video.
Next week we meet again. Next week நிச்சயம் every you know Monday Tuesday we meet, no problem.
Okay sir, நிச்சயமா. Then then we'll take it forward.
Thank you. Get well soon.
ரொம்ப ரொம்ப நன்றி sir. Thank you so much. Thank you.
Thank you. Thank you.